அழகானதொரு உரையை சிறப்புரையை வழங்கியமைக்கு இப்பொழுது தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் வந்து அவருடைய சிறப்புரையை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு பரந்தாமன் ஐயா பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குவார்கள்.
ஆஹா, நான் வந்து எங்களுக்கு அடுத்து நானே நல்லதா இருக்கு. சரி, வாழ்க்கையில் இருந்தாலும் இன்றைக்கு நல்லா.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எனக்கு பேச தெரியாது. இவங்க முன்ன எல்லாரும் பேசின மாதிரி எனக்கு வந்து மேடையில் எப்படி பேசுறதுன்னு தெரியாது. அதாவது இந்த வரலாற்று ஆய்வுக்குழு ஏன் ஆரம்பித்தோன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உலக தமிழாசிரியர் மாநாடு நடக்குது. எங்கள் அசோசியேஷனில் 2 வருஷத்துக்கு ஒரு தாட்டி, ஃபாரினில் ஒரு தாட்டியும் தமிழ்நாட்டில் ஒரு தாட்டியும் உலக தமிழாசிரியர் மாநாடு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடத்துவாங்க. உலகம் ஃபுல்லாக இருந்து Tamil teachers, history related Tamil teachers வருவாங்க. ஒரு நாள் நைட்டு இப்படி உக்காந்துட்டு பேசுகிறப்போ ஒருத்தர் மதுரையை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அவங்க ஊரை பற்றி பெருமையாக பேசுறது தப்பு கிடையாது. யார் வேணாலும் அவங்கள பற்றியோ அவங்க ஊரை பற்றியோ பெருமையாக பேசிக்கலாம். ஒரு என்ன தமிழ்ச்செல்வன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மயிலும் இல்லைன்றார். அன்னைக்கு முடிவு பண்ணி 2018 ஆரம்பித்தது தான் இந்த கிருஷ்ணகிரி வரலாற்று மற்றும் ஆவணப்படுத்தும் குழு. இல்லை சொல்கிறேன். சரி, இதை பற்றி எதுவுமே தெரியாது, யாருன்னா கொஞ்சமான நம்மளுக்கு வழி காட்டணுமேன்றப்ப தான் எங்கள் சிவ மசஞ்சு சுகணமுருகன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பிடிச்சிக்கோன்னு. நாங்கள் குரங்குப்பட்டியில் நடிச்சு சீட்டு மேலே ஏறி உக்கார வரைக்கும் எங்கள் கூட இருந்தார். அப்புறம் புக்கு எழுதுறதுக்கு போயிட்டார். அதாவது ஒருத்தன் தானாக ஓடுற வரைக்கும் கற்றுக் கொடுத்துட்டார். அதே மாதிரி அவர் கூட இருந்த சதானந்த கிருஷ்ணன், அது தேடுதலில் வந்து அவர் மிகப்பெரிய ஒரு நாலேஜ் உள்ள மனுஷன். எந்த இடத்துல பாறை ஓவியம் இருக்கும், எப்படி இருக்கும், அண்ணன் கூட அடிக்கடி சொல்லுவார், அந்த ஆளை ஃபஸ்ட்டு ஒரு புக் எடுத்து சொல்லுன்னு. அந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப ஜீனியஸ் கிட்ட நாங்கள் கற்றுக்கணும். இங்கே இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அவர் சொன்ன அளவுக்கு ஒர்த்தான ஆள் கிடையாது. நான் என்னன்னா இதை பொதுமக்கள் கிட்ட மாணவர்கள் கிட்ட சேர்க்கிற ஒரு பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த வரலாற்றை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மாணவர்களை தேடி வரலாறு அப்படின்னு ஒரு செக்மெண்ட்ல ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்போ ஐயா சொன்ன மாதிரி மாணவர்களையும் அந்த ஆசிரியர்களையும் கூப்பிட்டு அந்த கல்வெட்டை படிப்போம்.
அப்போ எப்படி ஒரு 2.5 வருஷத்துல 145 கல்வெட்டை படிச்சுட்டீங்க? ஆல்ரெடி யாருன்னா படிச்சிருப்பாங்க, அது பப்ளிஷ் ஆகாத இருந்திருக்கும், அதை கூட நாங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த டீச்சர்ஸு, அந்த பகுதி மக்கள், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், இவங்க தான் கண்டுபிடிச்சது. நாங்கள் எதையுமே கண்டுபிடிக்கல. ஆனால் எல்லாம் நினச்சிக்கலாம், இவங்க ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னு பாருங்க. பிரஸ்காரங்க எங்கிட்ட சொல்லிடுவாங்க, நீ மீடியாலையும் அப்படித்தான் சொல்லணும், நாம் பத்திரிகையிலையும் அப்படிதான், கண்டுபிடிச்சாங்கன்னா தான் எங்கள் பத்திரிகையில போட முடியும், ஆய்வு பண்ணாங்கன்னு போட முடியாது. அது அவங்களுடைய இது, நாம அதை ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இப்படிதான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு எப்பயுமே ஈகோ வர்றதில்லை. இப்போ ஒரு காலேஜ்லேருந்து பையன் வந்து, சார் எங்களுக்கு ஒரு கல்வெட்டு படிச்சா இத்தனை மார்க் வருது சார், சார் இது நீ கண்டுபிடிச்சதா போட்டுக்கோ. எங்கள் டீம்ல யாரும் வேணாம்னு மாட்டாங்க, ஏன்னா நீ கண்டுபிடிச்சியா போட்டுக்கோ. திருப்பி இன்னொரு பையன் வந்தானா போட்டுக்கோ. அப்போ பின்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க, 70 தாண்டவர் ஒருத்தர் நாம் போட்டுன்னு பாரு, பாறை பாறையா ஓடி ஓடி கண்டுபிடிப்பார். எழுந்து நில்ல அமைதியா உட்காந்துக்கிறேன். அவர் பேரு மாருதி. நல்லா பொருந்ததுங்களா? பாறை பாறையா தாவி தாவியா போவார், அப்படிதான் போவாரு. அப்போ இந்த டீம்ல யாரையும் யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. குறை சொன்னா நேரடியாக தான் சொல்லுவாங்க, முன்னாடி பின்னாடி எல்லாம் சொல்ற பழக்கம் கிடையாது, முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லாத போயிடும். இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, 2019 20 தெரியல, விழுப்புரத்துல வந்து ஒரு ஆசிரியர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கல்வெட்டு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன், அங்க நிறைய பேர் ஆய்வாளர் இருக்கிறாங்கப்பா, நாங்க வந்து படிக்க முடியாது. ஆனா வீரராகவன் ஒருத்தர் இருக்கிறார், அவரே இங்க இருந்து படிச்சுட்டு போறாரு. அப்போ அவர் வந்து வீரராகவனை பிடிக்க முடியல, வேற ஒருத்தர் பிடிச்சாரு. வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு போய் படிச்சவன அவர் மேல பார்த்துட்டு ஐயோ இதெல்லாம் உடச்சுக்கிறாங்க பாட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் 2021 22 அந்த கல்வெட்டை அவர் படிச்சார். அதாவது ஏன் சொல்றேன்னா, ஒருத்தரை ஆய்வாளர்னு நினைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இவர் ஆய்வாளர்னு அவர்கிட்ட, அவரும் வாத்தியார் தான். இந்த வாத்தியார் சொன்னவரும் ஒரு வாத்தியார், உங்களுக்கு தெரியும், வாசனை பண்ணி பாருங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கல்வெட்டை பார்த்துட்டு தெரியலன்னு சொல்லிடணும். எப்பயுமே ஒரு விஷயம் தெரியலன்னு என்னன்னு சொல்லுங்க, தெரியல. கிருஷ்ணகிரிக்கு வெளியே எப்படிப்பா இப்படி போ, அது தப்பு. தெரியலன்னு சொல்லிட்டா நான் இவரை போய் கேட்டுக்கிறேன். அந்த கல்வெட்டை பார்த்துட்டு இதெல்லாம் பொறிஞ்சு போய் கிடக்குது, இது எல்லாம் உடச்சிக்கிறாங்க, கல்வெட்டே இல்லைன்ட்டார்.
திருப்பியும் எதன் மூலமா அவர் போய் படிச்சிருக்காரு, அந்த பேப்பர் கட்டிங் அனுப்புனாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கூட எதையுமே முடிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு படிக்க முடியல அவ்வளவுதான். யாருன்னா படிக்கிறவங்க மாவு தடவி இப்ப அண்ணனுக்கு அனுப்புங்க, அவருக்கு அனுப்புங்க, அவருக்கு அனுப்புங்க, 3 பேரும் உட்காந்துக்கிறாங்க மும்மூர்த்திகள். அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லிடுவாங்க. இவங்க 3 பேரும் பிஸியா இருந்தாங்களா எங்க ஐயா அனுப்பிச்சிருங்க, எடுத்தாச்சுன்னா சொல்லிடுவோம். அப்போ நாம வந்து எப்பயுமே உண்மையை சொல்றது கத்துக்கினா நம்மளுக்கு பிரச்சனை வராது. இதுல எங்க ஆய்வாளர்களுக்குள்ள பிரச்சனை வருதுன்னா கண்டுபிடிக்கிறது தான். நான் அன்னைக்கே கண்டுபிடிச்சேன். இப்போ சுகுணமுருகன் பார்த்த கல்வெட்டை, ராஜேந்திரன் தூண் கல்வெட்டை தான் நாங்க கண்டுபிடிச்சோம், அப்படிதானே? இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல, நீங்க சொல்ற மலரண்டப்பள்ளி கல்வெட்டை முதல் முதல்ல கூட்டு போனது வந்து பரந்தாமன் தான். நீங்க பாக்குறதுக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே. ஏய்,
இல்ல இல்ல 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பர்ணாமம் பார்த்தாரோ இல்லையோ, நீங்க பார்த்தீங்க.
கூட போன நான் ஏன் நான் சொல்றேன்,
அது வேணாம், நான் சொல்றதுக்கு முன்னாடி பதில் சொல்லுங்க.
வரல.
கோர்ட்ல இப்படி எல்லாம் பேசக்கூடாது. வக்கீல் கேட்கிற கேள்விக்கு பதில் மட்டும் தான் சொல்லலாம். பாத்தீங்களா இல்லையா? இப்ப கண்டுபிடிச்சது யாரு?
பரந்தாமன் தான்.
இல்ல, சுகுணமுருகன் அவர்தான். அப்ப நான் என்ன பண்ணோம், கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு இந்த கல்வெட்டை கண்டறிந்து கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டோம்.
பார்த்தவர்
அப்ப அவர் கோச்சிக்கினாரா? கோச்சிக்கல, அவ்வளவுதான். பிரச்சனை வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அவர் கோச்சிக்கின்னு போன ஃபேஸ்புக்ல இருந்து இதை நான் கண்டுபிடித்தேன், தமிழ் செல்வன் வேணுமென்னே போட்டுக்கினா அங்கதான் ஸ்டார்ட் ஆகும். பெரும்பாலும் நான் சொல்றது என்னன்னா, நம்ம ஆய்வாளர்களுக்குள்ள இருக்கிற இந்த ஈகோ வந்து வரலாற்றை மறைச்சு நாசமா பண்ணிடும். அதாவது சில விஷயங்களை நம்ம வெளிப்படையா பேசணும். இந்த ஈகோ இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணி குடிசோறு பண்றோம். அதுல படிக்கிறதையோ ஆய்வு பண்றதையோ விட்டுட்டு நான் இவரை திட்டுறது, இவர் என்ன திட்டுறது, இவர் ஒரு குரூப் சேர்த்து திட்டுறது, எப்படியும் எனக்கு பிடிக்காதவன் 4 பேர் இருப்பான், அந்த 4 பேர் அவருக்கு தெரியும், அவளே குரூப் சேர்த்துரு திட்டு. ஒண்ணு நான் என்ன பண்ணுவேன், அவருக்காக அந்த 4 பேர் இருப்பான். இந்த மாதிரி தாங்க. அதே இதெல்லாம் நீங்க பல மாவட்டங்கள் இருப்பீங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இப்ப அந்த குட்டி பையன் வந்து நிறைய கேள்வி கேட்டான். அந்த மாதிரி சின்ன பசங்க கிட்ட ஆர்வத்தை தூண்டுங்க. யார் கண்டுபிடிச்சா என்ன, அந்த வரலாறு வெளிவருதா, அவ்வளவுதான் முக்கியம். எங்க பரந்தாமன் சார் அதான் சொல்லுவார், இது யார் கண்டுபிடிச்சா என்ன, அந்த மேட்ரு வந்து வெளி உலகத்துக்கு தெரியும், இவ்வளவுதாங்க. இது இந்த மாதிரி போயிட்டீங்கன்னா நீங்க கூட உங்க பகுதிக்கு போறப்போ ஒரு ஸ்கூல் பக்கம் இருக்குதுன்னா கூப்பிட்டுக்குங்க பசங்களை, ஒரு ரிசீவர் கூப்பிட்டு வரும். அவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. நாங்கள் அடுத்தது ஜூலைல இருந்து அதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒவ்வொரு ஸ்கூல் ஏரியா சுத்தி எத்தனை நடுகள் கண்டுபிடிக்கிறோ அத்தனை பென்சில் இல்லை அத்தனை பேனா.
தரப்போகிறோம். அப்போ கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா நடுகளும் எங்களுக்கு வந்துடும். அண்ணன் சொன்னார் 2000மா, 4000மா, 5000மா, இல்லை 1000மா எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால நீங்கள் பார்க்கறத விட உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரதை விட அந்த ஆய்வுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற பசங்களை கூப்பிட்டுக்கிட்டீங்கன்னா பசங்க வந்தால் பெரிய ஆளுங்களும் வந்துடுவாங்க. இவ்வளோதாங்க. அந்த பெரிய ஆளுங்கிட்ட வருஷத்துக்கு ஒரு தாட்டி ஃபோன் நம்பர் எழுதி வச்சுன்னு ஐயா சொன்ன மாதிரி ஒரு சும்மா ஒரு 2 வார்த்தை, ஏன்னா நல்லா இருக்கிறியா, எதனா கல்வெட்டு பார்த்தியானா அவங்களுக்கு ரொம்ப குஷியாயிடும். அப்போ ஆடு மேய்க்கிறதுக்கு போகிறப்ப கூட எங்கன்னா எழுத்துக்குதான்னு பார்ப்பாங்க. அதனால இவ்வளோதாங்க, ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் பேசுனேன். நன்றி, வணக்கம்.